இவரை நம்பி பணம் கொடுத்ததற்காக உறவினர்கள் பொதுமக்கள் அனைவரையும் ஆசை வார்த்தை கூறி நம்ப வைத்து லட்சக்கணக்கில் பண மோசடி செய்துள்ளார். சோனை முத்தையாவிடம் பேசப்பட்ட ஆடியோக்கள் வெளியாகி உள்ள நிலையில் ஆடியோவை காவல்துறையினரிடம் காண்பித்த போதும் கூட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அடுத்தவர் பணத்தை மோசம் செய்வதும் அடுத்தவர்களிடம் நம்பி பணம் கொடுப்பதும் இது போன்ற செயல்களுக்கு இது ஒன்றே சான்றாகும். Dina Madai செய்திகளுக்காக மதுரை மாவட்டத்தில் இருந்து செய்தியாளர் பாண்டீஸ்வரன்.
இவங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனா எந்த நேரம் சொல்ல மாட்டேன், அது மட்டும் கன்ஃபார்ம் ஆகும்.
ஆ ஆ.
ரைட்டா? நான் முன்னாடியே வந்துருவேன்,
நீ ஏமா வந்துருவியா? எல்லாம் வந்துருவியா?
நானே வந்துருவேன். ஆனா எந்த நேரம் சொல்ல முடியாது மாமா.
ஆ ஆ
இப்ப அதைத்தையும் பேசியிருக்கு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா டைரக்டா இறக்குற இடத்தையும் பாக்கணும்ட்டாரு.
ஆ
டெப்டி கலெக்டர் கூட போய் வந்திருக்காரு, நம்ம கூட போய் இருக்காருங்க.
ஆ
அதனால ஆனந்த கிருஷ்ணன், ரெண்டாவது சேகர், மனோகரன், ஆனந்த், பிஓ, அவங்க கூட நான் ஒரு ஆள் வருவேன்.
ஆ ஆ ஆ. ம் ம்.
அஞ்சு பேர் கணக்கு வருவேன்.
சரி, காலையில சாயந்தரம்.
ஆமா மாமா, அது தெரிஞ்சு இல்லை மாமா. இப்ப அதைத்தான் பேசினேன்.
ம்
பேசினதுக்கு எத்தனை மணிக்கு போவோன்றத நான் இவர்கிட்ட ஆனந்த கிருஷ்ணன் பேசிட்டு லைன்ல எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லி பிஓ கிட்ட வச்சிருக்கிற லைனை, புரியுதா?
ம். சரி சரி.
அப்படின்றதால நைட்டுக்குள்ள எனக்கு என்னன்றது தகவல் தெரியும்.
ஆ ஆ
அப்படி இல்லைன்னா காலையில தெரியும். ஆனா நான் வர டைம் வந்து இன்னொரு விஷயம், உங்க ஏரியாவுல வந்து ஏடிஎம் எந்ததுமே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்க, எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆ
அதாவது திருமங்கலம் ரோட்ல இருந்து உள்ள போறதுல அந்த லாஸ்ட் இதுக்கு போற திருமங்கலம் ரோடு, திருமங்கலம் போறோம்ல, அதுல போறதுல ஒரே ஒரு கிராமத்துல முன்னாடி மட்டும் ஏடிஎம், சரியா?
ஆ. சிந்தி சிந்தி வீட்டு.
கனரா கனரா கனரா
ஆ.
கனரா பேங்க், புரியுதா?
காலேஜ் கிட்ட இருக்காது.
அதத்தான் கனரா பேங்க், புரியுதா?
ஆ ஆ
அப்படின்றனால இங்க உங்க ஏரியாக்குள்ள உள்ள கிடையாது.
ஆ
என்ன மாமா இது ஏன்டா அவங்க சொன்னது மாமா எனக்கு தெரியாது, அவங்க சொன்னதை உன்கிட்ட கேட்கிறேன், ஆமாவா இல்லைன்றது நீ தான் சொல்லணும், புரியுதா?
ஆ. காலேஜ் சிந்தி வீட்டுல இருக்க.
அதைத்தான் சொல்றது கேட்கிறியா? காலேஜ் முன்னாடி இருக்கிறது, இதுக்குள்ள இருந்து ஊருக்குள்ள வரும்போது ஓ ஊருக்குள்ள வரும்போது கிடையாது.
ஆமா. அங்க
அதுல இருந்து ஓ ஊரை தாண்டி அங்கிட்டு போனோம்னா ஒரு ஏடிஎம் இருக்கு.
ஆ
ஆனா அது சரிவர புழக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது, புரியுதா?
ஆ.
ரெண்டு ஏடிஎம் இருக்கு.
ஆ.
அவங்க கொண்டு வர்றது அந்த ஏ ஹலோ
சொல்லியா?
என்ன அப்படின்றனால ரெண்டு இது இருக்கு.
ம்.
இவங்க கொண்டு வர்றது சிஎம் சார் வண்டின்றாங்க.
ஆ
இது என்னன்றது எதுன்றது எனக்கு புரியல, புரியுதா?
ஆ.
அதனால உங்களுக்கு வர்றது வந்து சிஎம் சார் வண்டி வருதுன்னா உங்க ஏரியாக்குள்ள உள்ள வருதுன்னா ஏடிஎம் வண்டி உள்ள வருதுன்னு சொன்னா ஏத்துக்கிறியா? நீ பகல்ல ஏத்துக்கிற முடியாது.
ம். ஆ
என்ன சந்தேகம் எதுவுமே இல்லாம என்ன தங்க விட்டுக்கிட்டு வருதுன்ற மாதிரி டவுட் ஆகி போயிடும்.
ஆ
அது எல்லா டீட்டெயிலும் இப்ப கலெக்ட் பண்ணி பேசிட்டு எனக்கு லைன்ல விவோ எடுத்துட்டு லைன்ல வரேன்னு இருக்காரு, புரியுதா?
ஆ ஆ
அதனால என்னன்னு பார்ப்போம்.
ஆ.
ம் நாளைக்கு ஆனா எந்நேரம் வருவோம், எந்நேரம் முடிக்கிறாங்க என்னன்றதெல்லாம் டைமிங் சொல்ல முடியாது. ஆனா முடிக்கிறது கன்ஃபார்ம்.
ம். ஆ
நீ அமைதியா கூட ஒரு நிமிஷம் இருந்தேன்னா இப்ப என்ன பேசிட்டு லைன்ல வரையான்னு இப்ப நான் கேட்பேன் பிஓட்டா அவரே பேசுற கூட கேட்டது கூட லைனை கட் பண்ணிக்க நிக்காவா அப்படியே லைன்ல இரு.
ஆ சரி.
The person you are speaking with has put your call on hold. Please stay on the line. நீங்கள் பேசும் நபர் உங்கள் அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு
அவர்கிட்ட தெளிவானதை மட்டும் பேசுறேன்,
ஆ ஆ
தெளிவா தெளிவா மட்டும் பேசுற. நான் அனந்த கிருஷ்ணன்ட்டு திரும்பி நானு இவருக்கு கலெக்டருக்கு நான் வீடியோ கால் போட்டு பேசிடுறேன், புரியுதா?
சரி.
நாளைக்கு எந்த இடத்துல வச்சு உசிலம்பட்டிக்குள்ள எந்த இடத்துல வச்சு பாக்குறது, எந்த இடத்துல முன்னாடி நம்ம போறது என்னன்ற பூரா நீ தெளிவா கேட்டு.
ம்.
ரெண்டாவது இப்ப பேசுனது யாரு நம்மகிட்ட கான்பரன்ஸ்ல?
காங்கிரஸ் வந்து மனோகர்.
மனோகரன். மனோகர் லைன்ல இப்ப லைன்ல எடுத்துட்டு நான் பேசி லைன்ல வரேன் இருக்காருல்ல,
ம். ஆமா.
அவரு அவர் என்னன்னு கேட்டுட்டு எனக்கு கொஞ்சம் லைன்ல வர சொல்லு, சரியா? நான் இப்ப இந்த உசிலம்பட்டிக்காரர் லைன்ல இருக்காரு, லைன்ல தஞ்சூருக்கு இருக்காங்கண்ணே மன வச்சு முத்துராஜனே ஈவனே டேய்
சரி சரி சரி. ஆ
உள்ள இப்ப லைன் கான்பரன்ஸ் போட்டுருக்கீங்க, உசிலம்பட்டிக்காரங்க தான் லைன்ல இருக்காங்க, அவங்க அந்த டீம் தான். நான் அங்கே மீட்டிங் எல்லாமே அங்கதான் எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு, சரியா?
சரி.
அவங்களும் அந்த பக்கமும் ரெடியா தான் நான் நிப்பாட்டிருக்கேன்.
ம்.
என்ன நீ இப்ப எவ்வளவு நேரத்துல லைன்ல எடுத்து வரையோ என்னன்ற டீட்டெயில் பூரா கேட்டுட்டு எனக்கு சொல்லு, கேட்டானா?
சரி.
ம் எப்படி குறைஞ்ச வச்சு எவ்வளவு நேரத்துல கூப்பிட்டு வரனே?
ஏழு மணிக்கு போடுவாப்ல.
புரியல.
ஏழு மணிக்கு போடுவாப்லண்ணே.
ஏழு மணிக்குள்ள கூப்பிடுவாரா? கூப்பிட்டா கொஞ்சம் எல்லாத்தையும்.
ஆறு ஏழு ஏழு மணிக்கு போடுவாப்ல.
ஆ சரிண்ணே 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 சரிண்ணே.
சரி சரி.
ஆ சரிண்ணே. ஹலோ
ஹலோ.
சரிட்டியா?
ஆ.
எல்லா இதுவுமே இங்க எல்லாம் நீங்க தயாரா இருந்துக்கங்க.
ம்.
ஆனா டைமிங் சொல்ல முடியாது மாமா, புரியுதா?
ஆ. ஆ.
டைமு மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, அது மட்டும் எனக்கு சொல்லவே முடியாது.
ஆ.
ஏன்னா அவங்க வர டைம் தான் கூட வரும்போது அவர் வருவாப்புல, அனந்த கிருஷ்ணன் வருவாரு, எல்லா வருமே வருவாங்க, புரியுதா?
ம். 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 ம்.
அதனால எனக்கு டைமிங் எல்லாம் சத்தியமே தெரியாது.
ம்.
முன்ன போனா ஆனாலும் உங்களுக்கு வேலை முடியுது, அது மட்டும் சொல்ல முடியும்.
ம்.
எந்த ஒரு இது இருந்தாலும் சரி பார்த்து கவனமா இருந்துக்கங்க.
ம். ம்.
அவங்க வரும்போது நான் வருவேன், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இறக்குறதுக்கு முன்னாடி நான் வருவேன் கூட, புரியுதா?
ம். ம். சரி. ம்.
ஆமா, இது இது விஷயம். இப்ப நீ இப்ப இன்ன வரைக்கும் நான் நேரமா சொன்ன வேற போன் பேசிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சிருப்ப, அதனாலதான் நான் இப்ப கான்பரன்ஸ் போட்டேன்.
ம்.
இன்ன வரைக்குமே கான்பரன்ஸ் எல்லாருமே மொத்த மொத்தம் பேசணும்.
ஆ.
அதனால என்ன ஏதுன்றது தெரிஞ்சது சொல்றேன், சரிதானே?
ஆ.
எனக்கு நான் போன் பண்றேன் உங்களுக்கு, நீங்க போன் பண்ணாதீங்க, சரிங்களா? எந்த ஒரு வேலை இருந்தாலும் நான் முடிச்சுட்டு நான் கூப்பிடுறேன்.